நைன் கேரட் கோல்டுங்கிறது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எதுக்கு வந்து திடீர்னு அதுக்கு ஹால்மார்க் அங்கீகாரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஹால்மார்க்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இந்த ஹால்மார்க் அப்படிங்கிறது ஒரு குறியீடு. நீங்க நகை வாங்க போனீங்க அப்படின்னா பிஸ் ஹால்மார்க் அப்படின்னா அந்த நகைக்கு பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துல வந்து குத்திருப்பாங்க. ஐஎஸ்ஓ சிம்பிளுங்கிறதும் அதுல இருக்கும். இது வந்து என்னன்னா, நீங்க வாங்கக்கூடிய நகை அப்படிங்கிறது தரமானது தான் அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்கான குறியீடு. கவர்மெண்ட் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய குறியீடு இது. இது வந்து நீங்க வாங்குற கடைக்காரங்க வைக்கக்கூடிய அடையாளம் கிடையாது. இந்த ஹால்மார்க் சிம்பிள் அப்படிங்கிறது ரொம்ப பழமையான வரலாறு கொண்டது. கிபி நான்காம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே இப்படி தங்கத்தின் மேல குறியீடு வைக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது ஐரோப்பாவில் வந்துருச்சு. குறிப்பா பைசன்டைன் எம்பையர்ல இதற்கான வழிமுறை அப்படிங்கிறது வந்துருச்சு. ஆனா அப்ப இருந்த நடைமுறைங்கிறது ஒவ்வொரு நகை கடைக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து எங்க கடையில வாங்குற நகை தாங்க சுத்தமான நகை அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அந்த சிம்பிள் அப்படிங்கிறத போட்டாங்க. ஆனா கவர்மெண்ட்டே அதை கையில எடுத்து இந்த முத்திரையை கொடுக்க ஆரம்பிச்சது எப்போ அப்படின்னா மிடில் ஏஜஸ்ல. குறிப்பா ஐரோப்பாவில தான் இது அபிஷியலா வந்து நடைமுறைக்கே வருது. முதல் முதல்ல பிரான்ஸ் அரசராக இருந்த ஒன்பதாம் லூயிஸ் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது வருடம் இந்த நடைமுறைக்கு கொண்டு வர்றார். அரசு சார்புல தங்கத்தையும் மற்ற ப்ரெஷியஸான மெட்டல்ஸ், சில்வர் மாதிரியான மெட்டல்ஸ் எல்லாம் வந்து அளவீடு செஞ்சு அதுல எந்த அளவுக்கு பியூரிட்டி இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அதுக்கு ஒரு முத்திரை, அதிகாரப்பூர்வ முத்திரை கொடுக்கிற வழக்கத்தை வந்து கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறமா பிரான்சுக்கு ஆட்சிக்கு வந்த ஐந்தாம் பிலிப் வந்து என்ன பண்றாருன்னா அதை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்துறாரு. பிரான்ஸை ஃபாலோ பண்ணி பிரிட்டனும் அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றாங்க. முதலாம் எட்வர்ட் அரசர் வந்து இங்கிலாந்துல அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறமா அது உலகம் முழுக்க இதே மாதிரியான ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரப்படுது. அப்படி வந்ததுதான் ஹால்மார்க் ஸ்டாண்டர்ட். இந்த ஹால்மார்க் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது என்னன்னா பொதுவா ப்ரெஷியஸ் மெட்டல்ஸுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு உத்தரவாதம். இது உண்மையிலேயே தங்கம் தான், இது தங்கத்துலதான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குறியீடு தரக்கூடிய உத்தரவாதம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏமாத்திடுறாங்க மக்களை, அதிகமா வந்து மக்கள் ஏமாந்து போறாங்க அப்படிங்கிறதுனால அதை தடுக்கிறதுக்காக இந்த சிஸ்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இந்தியாவில் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னா ரெண்டாயிரம் ஆண்டுல தான் நடைமுறைக்கு வருது. இந்தியாவுடைய பல பொருட்களுடைய தர மதிப்பீடை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய பிஸ் அமைப்பு, பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு தான் வந்து நீங்க டிஎம்டி பார் கம்பியிலெல்லாம் இது ஐஎஸ்ஓ தர உத்தரவாதம் பற்றது அப்படின்லாம் நம்ம போஸ்டர் ஒட்டுறதை பார்த்துருப்போம். நிறைய ப்ராடக்ட்ஸுக்கு இந்த ஐஎஸ்ஓ முத்திரை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தங்கம் வெள்ளி மாதிரியான நகைகளுக்கும் அந்த மாதிரியான மெட்டல்ஸுக்கும் ப்ரெஷஸ் மெட்டல்ஸுக்கும் தர உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க இந்த அமைப்பு மூலமா. அதுதான் பிஸ் ஹால்மார்க்கிங் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்துல இது நம்ம நாட்டுல நடைமுறைக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு.